Hello everyone, welcome level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். அதாவது வாகனம் ஓட்டுவோருக்கு பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் 1ஆம் தேதியான புதிய விதிமுறைகள் தமிழகத்தில் நடைமுறைக்கு வருது. ஸோ அது என்னென்ன விதிமுறைகள் நடைமுறைக்கு வருது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழகத்தில் புதிதாக கார் மற்றும் பைக் வாங்குவோருக்கு நாளை முதல் புதிய விதிமுறைகள் மற்றும் அதிரடி மாற்றங்கள் கொண்டு வராங்க. அதாவது வாகன பதிவு முறையில் தமிழக அரசு கொண்டு வந்துள்ள இந்த அதிரடி மாற்றம் தான் இதை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா ஆர்டிஓ அலுவலகங்களுக்கு நீங்கள் நேரில் செல்ல வேண்டிய ஒரு அவசியமே இல்லை. ஸோ அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 4 சக்கர வாகனங்கள் மற்றும் 2 சக்கர வாகனங்கள் புதிதாக வாங்குவோருக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை போக்குவரத்துறை அறிவித்துள்ளது. சொந்த பயன்பாட்டிற்காக வாங்கப்படும் புதிய வாகனங்களை பதிவு செய்வதற்கு இனி வட்டார போக்குவரத்து அலுவலகங்களுக்கு நேரில் வாகனத்தை கொண்டு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இந்த நடைமுறை நாளை முதல் அமலுக்கு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஷோரூமில் ஒரு புது பைக்கோ அல்லது காரோ வாங்குறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அதை பதிவு செய்கிறதுக்காக பார்த்திங்கன்னா ஒரு நாள் நம்ம மெனக்கெட்டுட்டு ஆர்டிஓ அலுவலகத்துக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். சமீப காலமாக பார்த்தீங்க அப்படின்னா டீலர்களே, அதாவது நம்ம எந்த கடையில் எடுக்கிறோமோ அவங்களே பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அந்த வேலையை நம்ம செஞ்சு கொடுத்துட்றாங்க. இருந்தாலும் பார்த்திங்கன்னா இதுக்காக கூடுதல் பணம் வந்து நம்மள்ட்ட வசூலிக்கிறாங்க. ஸோ அங்கே வாகன ஆய்வாளர்கள் வாகனத்தை நேரில் ஆய்வு செய்த பிறகு தான் பார்த்திங்கன்னா நமக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரே வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த நீண்டகால நடைமுறைக்கு தற்போது வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க. ஸோ புதிய நடைமுறைகளில் என்னென்ன, அது நாளை முதல் என்னென்ன நடைமுறைக்கு வருது அப்படின்னு பார்ப்போம். மத்திய அரசின் மோட்டார் வாகன சட்ட திருத்தங்கள் மற்றும் சென்னை உயர்நீதிமன்றத்தின் சமீபத்திய உத்தரவின் அடிப்படையில் தமிழக போக்குவரத்து துறை ஆணையர் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். இதன்படி பார்த்தீங்கன்னா சொந்த பயன்பாட்டிற்காக வாங்கப்படும் முழுமையாக கட்டமைக்கப்பட்ட கார் மற்றும் பைக்குகளை இனி ஆர்டிஓ அலுவலகத்திற்கு கொண்டு செல்ல வேண்டிய அவசியமில்லை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வாகனத்தை விற்பனை செய்யும் டீலர்களோ அல்லது வாகன இணையதளம் மூலம் வாடிக்கையாளர்களின் ஆவணங்களை பதிவேற்றி ஆன்லைனில் பதிவு செய்து விடுவார்கள். வாடிக்கையாளரின் ஆதார் விவரங்கள் மூலம் சரிபார்க்கப்பட்டு பதிவு கட்டணம் மற்றும் சாலை வரி ஆன்லைனிலேயே செலுத்தப்படும். பின்னர் பதிவு எண் தானாகவே ஒதுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா புதிய நடைமுறைகள். இந்த நடைமுறை யாருக்கெல்லாம் விதிவிலக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்ப்போம். இந்த சலுகை சொந்த பயன்பாட்டிற்காக வாங்கப்படும் வாகனங்களுக்கு மட்டுமே பொருந்தும். வணிக ரீதியாக பயன்படுத்தப்படும் மஞ்சள் பலகை வாகனங்கள், சரக்கு வாகனங்கள் மற்றும் பேருந்துகள் போன்றவற்றை தொடர்ந்து ஆர்டிஓ அலுவலகத்திற்கு கொண்டு சென்று ஆய்வு செய்ய வேண்டும். இதேபோல் வாகனத்தில் ஏதேனும் மாற்றம் செய்யப்பட்டிருந்தாலும் நேரடி ஆய்வு அவசியம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதோட நன்மை என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆர்டிஓ அலுவலகத்தில் நீங்கள் நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டிய, வரிசையில் காத்திருக்க வேண்டிய ஒரு அவசியம் இனிமேல் கிடையாது. ஷோரூமிலிருந்து வாகனத்தை ஆர்டிஓ அலுவலகத்துக்கு கொண்டு செல்ல வேண்டிய ஒரு அலைச்சல் வந்து குறையும். ஸோ அதனால் உங்களுக்கு பணமும் மிச்சமாகும். இடைத்தரகர்களோட ஆதிக்கமும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து குறையும். பதிவு நடைமுறை முழுவதும் வெளிப்படைத்தன்மையாக வந்து நடக்கும். பதிவு நடைமுறைகள் இனிமேல் எளிமையாக்கப்பட்டுள்ளதால் வாடிக்கையாளர்கள் தாங்கள் வாங்கிய வாகனத்தை உடனுக்குடன் வீட்டுக்கு எடுத்துச் செல்ல முடியும். தமிழகத்தில் நாளொன்றுக்கு சுமார் 8000க்கும் மேற்பட்ட வாகனங்கள் பதிவு செய்யப்படுகிறது. இந்த புதிய திட்டத்தின் மூலம் லட்சக்கணக்கான வாகன ஓட்டிகள் பயனடைவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் 1ஆம் தேதியான நாளை முதல் அமலுக்கு வரும் இந்த திட்டம் டிஜிட்டல் இந்தியா திட்டத்தின் கீழ் தமிழக போக்குவரத்து துறையில் ஒரு மைல்கல்லாக எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் புதிய கார் மற்றும் பைக் வாங்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பருக்காக ஆர்டிஓ ஆஃபீஸ் போக தேவையில்லை. ஸோ சப்போஸ் நீங்கள் போகலை அப்படின்னாலுமே அந்த டீலர் வந்து ஒரு அமௌண்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் பில்லில் ஆட் பண்ணி அவங்க வந்து போவாங்க. ஸோ இனிமேல் பார்த்தீங்கன்னா அவங்களுமே அந்த ஆர்டிஓ ஆஃபீஸ் போக தேவையில்லை, ஆர்டிஓவோட அவங்களோட ஆய்வே வந்து ரத்து செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆன்லைன் மூலமாகவே அதுக்காகவே அந்த டீலர் வந்து ரிஜிஸ்ட்ரேஷனுக்காக பேமெண்ட் பண்ணிட்டாங்கன்னா அந்த ஆட்டோமேட்டிக்காக அந்த போர்டுக்கான நம்பர் எல்லாமே அலோகேட் ஆகி வந்துடும். ஸோ இதுக்கான காசும் மிச்சம், அது போக பார்த்தீங்கன்னா அலைச்சலும் மிச்சம். நீங்கள் உடனடியாக வண்டியை உடனடியாக வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடலாம். புதிய வாகனங்கள் வாங்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உடனடியாக நீங்கள் எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த அப்டேட் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக தான் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.